இயேசு வந்ததுக்கு அப்புறம் ஏன் காத்தடிக்குது? ஏன் கடல் கொந்தளிக்குது? அதனாலதான் காற்று இப்போ எப்படி இருக்குதுன்னு பேதுரு பார்க்கிறார். இயேசு வர்றதுக்கு முன்னாடி காற்று அடிச்சதெல்லாம் தெரியும். சரி, இப்பவாவது அது எப்படி இருக்குன்னு பார்த்தா காற்று பலமாயிருக்கிறதை. என்ன ஆண்டவரே, கோலியாத்து அப்படியே தானே நிக்கிற ஆண்டவரே, நீங்க வந்ததும் எல்லாம் சால்வ். கோலியாத்து அப்படி காற்று அப்படியே தான் அடிச்சிட்டு இருக்கு, ஒரு மாற்றத்தையும் காணுமே. பேதுருவே, நீ வெளியே மாற்றம் இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு உள்ள போயிட்டு இருக்கிறியே, உனக்குள்ளே அவர் வந்த பிறகு கொடுத்த மாற்றத்தை பார். என்ன மாற்றம்? நீ எதுல நிக்க முடியாதுன்னு நினைச்சியோ அதுல அவர் நிக்க வச்சிருக்கிறார். நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. நீ எதுல மூழ்கிறவன் நினைச்சு அதுல இறங்கி வா பேதுருவே. நாம் எல்லாம் வெளியே மாற்றத்தை பார்த்துட்டு இருக்கும் போது அவர் எனக்குள்ளே மாற்றத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென்.